ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்கோங்க. என்ன கோயிலுன்னா ஆறுமுக சித்தர் சுவாமி. அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச கோயில் இது. பாருங்க, நான் அப்படியே சுற்றி வரேன் பாருங்க. இவர் வந்து இங்கே வாழ்ந்திருக்காருங்க. இந்த இடத்துல தான் வந்து அவர் வந்து ஜீவசமாதி ஆயிருக்காரு. ரொம்ப நாளாக இந்த கோயில் வந்து போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இன்னைக்கு வரலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு தான் வந்து நமக்கு இவரோட அருள் கிடைச்சிருக்கு. இவர் தாங்க அவரு. இந்த இடம்லாம் பார்த்தீங்களா, வேற மாதிரி இருக்குங்க. ஒரு மலை அடிவாரம் சூப்பராக இருக்குது. நம்ம மேலே என்ட்ரு வரும்போதே நல்லா இருக்கு. ஒரு மலைக்கடியில் இருக்குது இந்த கோயில். இவர் வந்து இங்கே வாழ்ந்திருக்காரு. லொக்கேஷன்லாம் வேற மாதிரி இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னா பனமரத்துப்பட்டி. பனமரத்துப்பட்டி வந்துட்டு ஒரு மேம்பாலம் இருக்குது. அந்த மேம்பாலத்துக்கு அடியில் வந்து வந்தால் இந்த லொக்கேஷன் இருக்குதுங்க. இந்த இடம் வந்து இருக்குது. அப்படியே அமைதியாக இருக்குங்க. பனமரத்துப்பட்டி ரோடு இந்த இடம். ஆறுமுக சித்தர் கோயிலுன்னு கேட்டால் சொல்கிறாங்க. நீங்களும் வர முடிஞ்சால் உங்களுக்கு டைம் கிடைச்சா வாங்க, வந்து இந்த கோயில் வந்து பாருங்கள். ஓகேவா? இப்போ அங்கே ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. இவர் இவர் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் இது. ஒரு ஈஸ்வரன் கோயில் வந்து அங்கே இருக்குது. தெரியுதுங்களா? ஒரு வழி மாதிரி தெரியுதுங்களா? அங்கே இருக்குது. இப்போ நம்ம அங்கே போகலாம். தெரியுதுங்களா கோபுரம்? அங்கே இருக்குது. நம்ம இப்போ அங்கே அங்கே தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே நம்ம ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. உள்ளே பூஜை ஆகிட்டுருக்கு போல். வெளியே நந்தீஸ்வரர் இருக்கிறாரு.
நம்ம வந்து சித்தர் கோயில் வழிபாடு முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். பின்னாடி லொக்கேஷன்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி. நிஜமாலுமே சூப்பராக இருக்குங்க, வேற லெவலாக இருக்குது. உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா மறக்காமல் வந்து இந்த இடத்த வந்து பாருங்க. ஓகேவா? சித்தரை வழிபாடு பண்ணுங்க. ஓகே, நம்ம சாமி கும்பிட்டாச்சு. நம்ம இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் நடந்து வரேன்னு சொல்லிட்டு சொல்லவும் அவர் முன்னாடி போயிட்டுருக்காரு. நான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். பாருங்க, லொக்கேஷன்லாம் நல்லா இருக்குது. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வர ஃபீல் கிடைக்கிது தானேங்க. ம் முன்னாடி போயிட்டுருக்காரு, தெரியுதுங்களா? மேலே மலை பாருங்க, நல்லா இருக்கு. ஆனால் வெயில் வந்து அதிகமாக தெரியுதுங்க. நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று நல்லா இருக்குது, கூலிங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வெயில் ஒரு பக்கம் அதிகமாக தெரியுது. டோட்டலாக ஒரு பத்தரை மணி தாங்க ஆகுது. பத்தரை மணிக்கு ஏகப்பட்ட வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. பழம்லாம் பழுத்திருக்கு. பட்டாம்பூச்சிலாம் நிறையா இருக்குது. அது ஒயிட் கலர் பட்டாம்பூச்சிங்க. வண்டியில் வரதை விட அது நடந்து அப்படியே பார்த்துட்டு வர்றது சூப்பராக இருக்கு. பதில் சொல்லுது பாருங்க, ஆமா ஆமாங்குது. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, குட்டி கரடு குட்டியா இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு பின்னாடி தான் அந்த கோயில் இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, மறக்காம இந்த இடத்துக்கு வந்து இந்த லொக்கேஷன்லாம் பாருங்க. ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய்.